NextGen நேயர்களுக்கு அடியேன் உங்கள் சிவயோகி சிவசக்திமான் சுவாமிகள் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பதிவில் கார்த்திகை மாத பலன் தான் சொல்ல போகிறேன். கார்த்திகை மாதம் ரொம்ப விசேஷமான மாதம். லக்ஷ்மிக்குரிய மாதமாக சொல்லப்படுது. லக்ஷ்மி வாசம் செய்யக்கூடிய மாதமாக சொல்லப்படுகிறது. அந்த வகையில் இந்த கார்த்திகை மாதத்துக்கு பொதுவாகவே நல்ல பலன்கள் தான் கிடைக்க போகுது. 12 ராசிக்கு உண்டான பலன்னு சொல்ல போகிறேன். அதுக்கு முன்னாடி என்னோட குருநாதர் வணக்கிறேன். குருப்யோ நம. நற்பவி நற்பவி நற்பவி. ஓம் காஞ்சிவாசாய வித்மிகே சாந்தரூபாய தீமிகே தன்னோ சந்திரசேகர பிரச்சோதயாத். என்னோட ஆத்மா மகா காளி வணக்கம். ஓம் காளிகாசாய வித்மிகே மசான வாசின்ன தீமிகே தன்னோ அகோர பிரச்சோதயாத். என்னுடைய உபாசன தெய்வமாகிய மகா வாராகிய வணங்குறேன். ஓம் மகிஷத் பஜாய வித்மிகே சண்டகஸ்தாய மிகே தன்னோ வாராகி பிரச்சோதயாத். இன்னொரு உபாசன தெய்வமான பகலாமுகி வணங்குறேன். ஓம் பகலாமுகி வித்மிகே சம்பிந்த தன்னோ தேவி பிரச்சோதயாத். இப்போ விஷயத்துக்கு வருவோம். பொதுவான பலன்கள் பார்க்கும்போது இந்த கிரகத்தை வச்சு தான் சொல்லப்படுது. அதை வச்சு தான் 12 ராசிக்குள்ளான பலனை நம்ம சொல்லிட்டு வரோம். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இப்போது மிதுன ராசியில் இருந்த குரு கடகராசிக்கு அதிசாரமாக வந்து அமர்ந்திருக்கிறார். கொஞ்ச நாளைக்கு தான் இருப்பார், கிட்டத்தட்ட ஒரு 48 நாள், அப்புறம் வேலைக்கு போயிடுவார். அடுத்ததாக பார்த்தீங்கன்னாக்கா சிம்ம ராசியில் கேது பகவான் இருக்கிறார், தொடர்ந்து இருந்து வருகிறார். அதற்கப்புறம் துலாம் ராசியிலே சுக்கிரன், புதன், சந்திரன் இந்த 3 கிரகமும் இருக்கிறார்கள். இது கார்த்திகை மாதம் நடைபெறக்கூடிய நிலவரத்தில் வந்து சொல்லிட்டு வரேன். அடுத்ததாக விருச்சிக ராசியிலே சூரியனும் செவ்வாயும் இருக்கிறார்கள். கும்பராசியிலே சனி பகவானும் ராகு இருக்கிறார். சனி வக்ரம் பெற்று இருக்கிறார். இப்போது வக்ர நிவர்த்தியும் ஆகப் போகிறார். அந்த வகையிலே இந்த பலன்கள் ஒன்றும் பெரிதாக பேசப்பட போவதில்லை. அதனால் பயப்பட வேண்டாம். இந்த மாதிரி கிரகங்கள் இருக்கும்போது இதனுடைய பலனாக சொல்ல போகிறேன். பொதுவாக இது பொது பலன்கள் தான். நீங்கள் உங்களுடைய சுய ஜாதகத்தை எனக்கு அனுப்பினால் நான் அதை சரியாக பார்த்து துல்லியமாக கணக்கிட்டு உங்களுக்கு நடந்தது, நடந்து கொண்டிருப்பது, நடக்கப் போவது இதை சொல்ல முடியும். சொல்லி உங்களுடைய பிரச்சனையை, எல்லா வித பிரச்சனையும் தீர்த்து என்னால் உங்களுக்கு பலன் சொல்லி உங்களை முன்னேற்ற வழிவகை செய்ய முடியும். ஏனென்றால் அடியேன் ஜோதிடம் மட்டும் பார்ப்பதில்லை. 50 வருடமாக ஜோதிடம் பார்த்து வருகிறேன், பரம்பரையாக இருந்து வருகிறேன். அருள் வாக்கும் கிட்டத்தட்ட ஒரு 25 வருடமாக அருள் வாக்கு சொல்லி வருகிறேன். அந்த செவ்வாய், வெள்ளி, அமாவாசை, பௌர்ணமி இந்த காலகட்டங்களில் இதனால் பலவிதமான ஜோதிட முறைகளையும் நான் கற்று உணர்ந்திருக்கிறேன். அந்த வகையில் என்னால் சொல்ல முடியும். அனுபவம் தான். ஒரு மனிதனுக்கு அனுபவம் அதிகமாக இருக்க வேண்டும். அந்த வகையிலேயே நான் உங்களுக்கு சொல்லி உங்களுடைய பிரச்சனையை தீர்க்குவேன் என்று சொல்லி நீங்கள் அதை எனக்கு ஜாதகத்தை அனுப்பி என்னுடைய கைபேசியிலே அழைத்தீர்களானால் உங்களுக்கு நிச்சயமாக நல்ல பலனை மிக மிக முன்னேற்றம் தரக்கூடிய வகையிலே உங்களுக்கு சொல்லி நான் முடிப்பேன் என்று சொல்லி இப்பொழுது 12 ராசிக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். விருச்சிக ராசி நேயர்களே, உங்களுக்கு உண்டான இந்த கார்த்திகை மாத பலன் பொதுவாகவே ஒவ்வொரு ராசிக்கும் ஒரு மாதம் சொல்லுவாங்க.
அந்த வகையில் உங்களுக்கு உண்டான மாதம் தான் இது. என்ன எப்படி சொல்கிறீங்களா? அதான் உண்மை. எப்பவுமே விருச்சிக ராசியில் சூரியன் வரும்போது தானே கார்த்திகை மாதம். கார்த்திகை மாதத்துல தான் சூரியன் உங்களோட ராசியான விருச்சிக ராசியில் பிரவேசிக்கிறார். இதை விட வேறு உங்களுக்கு நல்ல பலன் என்ன வேணும் சொல்லுங்கள்? பொதுவாகவே விருச்சிக ராசிக்காரங்களுக்கு பிடிவாத குணம் இருக்கும், கோபம் இருக்கும், தங்களுடைய ரகசியத்தை வெளியிட மாட்டாங்க, அடுத்தவங்க விஷயத்தில் தலையிடுவாங்க, எதுவாக இருந்தாலும் போய் பார்த்துடலாமே அப்படின்னு நினைப்பாங்க, எந்த ஒரு விஷயத்தில் உண்டு இல்லை நாக்கிடலாம் அப்படின்னு நினைப்பாங்க. இது மாதிரிலாம் கூட குணாதிசயங்களை கொண்ட அந்த விருச்சிக ராசிக்காரங்க பார்த்திங்கன்னா இந்த கார்த்திகை மாதம் ரொம்ப நல்லாவே தான் இருக்க போகுது. உங்களுக்கு இதனால் வரைக்கும் இருந்த குரு பகவான் நல்ல ஸ்தானத்தில் வந்து அமைந்திருக்கார். 9ஆம் இடத்துல இருக்கார். 9ஆம் இடத்துல குரு இருந்தால் ஓடிப்போனவனுக்கு 9ஆம் இடத்துல ராஜான்னு சொல்லுவாங்க. ஓடிப்போனா என்ன? திரைக்கடல் ஓடியும் திரவியம் தேடு அப்படின்னு சொல்லுவாங்க. 4 இடம் போவீங்க, 4 பேரை பார்ப்பீங்க, 4 வருமானம் வரும். 4 ஒரு பேச்சுக்கு சொல்கிறது தான், நிறைய தான் வரும், பொதுவாக சொல்லக்கூடிய வார்த்தை. அப்போ அந்த மாதிரி தான் உங்களுக்கு நடக்க போதெல்லாம். முழு மூச்சாக இறங்கிடுவீங்க, யார் என்ன சொன்னாலும் கேட்பீங்க. ஏன்னா உங்களுக்கு எல்லாமே லாபகரமாக நடக்க போகுது. அந்த வகையில் நீங்கள் அதிர்ஷ்டசாலி தான். இந்த கார்த்திகை மாதத்தில் நீங்கள் பயன்படுத்திக்கணும். அதுக்காக தான் இவ்வளோ விஷயம் சொல்லியிருக்கேன். அரசியலில் செல்வம், செல்வாக்கு, அந்தஸ்து, பொறுப்பு, பதவி எல்லாமே வந்து சேரும். சினிமா துறையில் இருக்கவங்களுக்கு ஒன்று மைனஸ் ஆகி ஒன்று ப்ளஸ் ஆகும், அப்படி தான் நடக்கும் கலைத்துறையில். மற்றும் சமூகத்துறை, அரசாங்கத்துறை, வேளாண் துறை, லேண்டு சம்மந்தப்பட்ட துறை, பூமி லாபம், பூமித்துறை, கட்டிடத்துறை, இதை மேலே நல்லா இதில் ஜெயிச்சு வந்துடுவீங்க. இதில் நல்ல விஷயம் நடக்கும். விருச்சிகராசிக்காரங்களுக்கு வீடு கிடைக்கும், வாகனம் உண்டு, பல்வேறு லாபகரமான விஷயங்கள் நடக்கும். இதெல்லாமே இந்த கார்த்திகை மாதத்தில் உங்களுக்கு நடக்க போகுது. உங்கள் ராசாதிபதியும் உங்கள் ராசியிலே தான் இருக்கார், செவ்வாய். இருந்தாலும் சூரியனும் செவ்வாயும் சேரக்கூடாதுன்னு சொல்லுவாங்க இல்லையா? அது ஒரு சாஸ்திரத்தில் ஒரு விஷயம் சொல்லப்பட்டிருக்கு இல்லையா? இரண்டுமே நெருப்பு கிரகம் தானே. நெருப்போடு ஒன்றோடு ஒன்று இணைந்தால் பெரும் நெருப்பு அப்படி தானே சொல்கிறோம். அப்போ என்ன பண்ணலாம்? அதனால் என்ன நடக்கும்? அப்போது உங்களுக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் தட்டி கழிக்கப்படும், எட்டி செல்லப்படும் அப்படி தான் சொல்கிறது. அப்போ அதுக்கு என்ன பண்ணலாம்? இறை வழிபாடு, தான தர்மங்கள், அவ்வளோதான். Very simple. அப்போ நீங்கள் என்ன பண்ணணும்? உங்கள் ராசியாதிபதி செவ்வாய்க்குரிய முருகப்பெருமானை வழிபட்டு வர வேண்டும்.
செவ்வாய்க்கிழமையிலே மலை மேலே உள்ள முருகனை வழிபட வேண்டும். வள்ளி தெய்வானை சமேதர முருகன் 9 தீபங்கள் ஏற்றி 11 முறை அந்த ஆலயத்தை சுற்றி வழிபட்டு வர வேண்டும். அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீர்களானால் நீர்நிலைகள் அருகில் உள்ள முருகன். அடுத்த வாரம் ஒரு செவ்வாய்க்கிழமை எப்படி மலை மேலே போகிறீங்கன்னா இன்னொரு செவ்வாய்க்கிழமை நீர்நிலை அருகில் உள்ள முருகர் வழிபட வேண்டும். அப்போ என்ன நடக்கும்? ஏற்றமும் இருக்கணும், இறக்கமும் இருக்கணும். ஏற்றம்னா மலை, இறக்கம்னா குளம், குளம், ஏரி, கடல், ஆறு இப்படிலாம். நீர்நிலை கீழே தானே இருக்கும். அப்போ இரண்டு இடத்தில் உள்ள அந்த முருகப்பெருமானை வணங்கி வரும்பொழுது உங்களுக்கு இறங்குமுகமாக இருக்கக்கூடிய விஷயங்கள் நம்ம ஏறுமுகமாக மாறும். இதுதான் உண்மை. நீங்கள் செய்யக்கூடிய தான தர்மம் பார்க்கும்போது நீண்ட நாளாக நோய் நொடியில் அவதிப்பட்டிருப்பாங்க. சில பேருக்கு ட்ரீட்மெண்ட் அது பாட்டு போயிட்டே இருக்கும். டாக்டர் சொல்லுவார், என்ன பண்ணுறது தெரில, நீங்கள் தொடர்ந்து சாப்பிட்டு தான் ஆகணும். அவங்களும் ஏனோ தானன்ட்டு இருந்துட்டு போய் சாப்பிட்டுன்னு இருப்பாங்க. சில பேருக்கு சில வெறுப்பு கூட வரும், மாத்திரை தூக்கி போட்டுருவாங்க. சரி போட்டோம், வரது வாட்டும், நடக்க நடக்கும் அப்படின்வாங்க. ஸோ அந்த மாதிரி உள்ள ஏழை எளியவங்களுக்கு நீங்கள் உதவி பண்ணணும், தேவையான உதவி பண்ணணும். பண உதவியோ பொருள் உதவியோ எப்படி வேணால் இருக்கலாம். அது மாதிரி பண்ணிட்டு வந்தீங்கனாலே உங்களுக்கு இந்த கார்த்திகை மாத பலன் கண்டிப்பாக நன்மை தான் செய்யும். அடுத்ததாக பலவிதமான நட்பு உறவுகள் மூலிமா உங்களுக்கு ஒரு உதவியும் கிடைக்கும், அதில் உபத்திரமும் வரும். உபத்திரவம் என்ன? தொல்லை தானே. அப்போ என்ன பண்ணணும்? அந்த உதவியை நீங்கள் பெறும்பொழுது அவர்களுக்கு நம்மளால் என்ன உதவி செய்ய முடியுமோ செஞ்சிடணும். கிவ் அண்ட் டேக் பாலிசின்னு சொல்லுவாங்க. நம்ம ஒன்று செஞ்சால் அவங்க ஒன்று செய்வாங்க, அவங்க ஒன்று செஞ்சால் நம்ம ஒன்று செய்யணும். இதுதான் உண்மையான விஷயம். இதுதான் மனித வாழ்க்கையிலே முக்கியமான ஒன்றா சொல்லப்படுது. உதாரணத்துக்கு நம்ம என்ன பண்ணுறோம், ஒரு விருந்து விசேஷம் போகிறோம்னு வச்சுக்கோங்க. கல்யாணத்துக்கு, ஒரு நிச்சயதார்த்தத்துக்கு, காது குத்துக்கு, பிறந்தநாளுக்கு, எது போனாலுமே நம்ம அன்பளிப்பு வழங்கும்போது அடுத்து அவங்க ஒரு ஃபங்க்ஷன் போகும்போது நம்ம அதே அந்த அன்பளிப்பை கொடுத்துட்றோம். இதுதான் சரியான விஷயம். அது குறையக்கூடாது, கூடலாம் தவிர குறையக்கூடாது. இதனால் கூட நிறைய உறவுகள் முறிவு ஏற்பட்டிருக்கு. அது மாதிரி தான் நீங்கள் இப்போ இந்த காலகட்டம் வந்திருக்கு. அப்போ நீங்கள் யார் எது செஞ்சாலுமே நீங்கள் பதிலுக்கு செஞ்சிடணும், பதிலுக்கு பதில் உடனுக்குடன் அந்த உதவியை செஞ்சு முடிச்சிடணும். இதுதான் உண்மையான விஷயம். இதெல்லாம் பண்ணிட்டு வந்தீங்கனாலே இந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு, அதுவும் உங்களுடைய ராசியிலேயே ராசியாதிபதி இருக்கிறனால எது வந்தாலும் முடிவு சுகமாக தான் இருக்க போதுன்னு சொல்லி எல்லா நலமும் பெற்று வாழ்வீங்கன்னு சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.